ஓட்டு பாப்பா. போச்சுடா, அந்த டைனிங் டேபிள் போச்சுடா, போச்சுடா டைனிங்.
தஞ்சாவூர் புகழ்பெற்ற காளை புல்லட் குரூப்ஸ் விக்கி மாடுப்பா. தங்கப்புடையன்பட்டி புல்லட் குரூப்ஸின் விக்கி மாடு. புடிச்சு பாரு. ஆஹா, சூப்பர் மாடியா, அருமையான மாடு. புல்லட் குரூப்ஸ் விக்கி மாடு சூப்பர் மாடு. ஆஹா, அருமையான மாடியா. ஆஹா, சூப்பர் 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 சூப்பர். களமே அதிருதியா, களமே அதிருது. தஞ்சை மாவட்டம் புல்லட் குரூப் விக்கி மாடு தெறிக்க விடுது. மாடு வெற்றி பெற்றுப்பா, மாடு வெற்றி பெற்றது. கயிறு போட்டுருங்க மாட்டுக்காரர் விக்கி என்ன கயிறு போட்டுருங்க.
விழா கமிட்டி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அன்னமங்கலத்தை சேர்ந்த தர்மராஜ் மகன் தர்சித் வந்து இங்க ஸ்டேஜ்ல இருக்கிறாரு, மிஸ் ஆயிட்டாரு.
ஓகே ஓகே மேடம்.
அவங்க பேரண்ட்ஸ் வந்து அழைச்சிட்டு போங்க. ஏய் நீ இறங்கு கீழே. அன்னமங்கலத்தை சேர்ந்த தர்மராஜ் மகன் தர்ஷித் ஸ்டேஜ்ல இருக்காரு, வந்து அழைச்சிட்டு போங்க.
ஆட்டோ பின்னாடி மாடுப்பா தம்பி, புல்லட் அந்த மாடு பாய வந்துரு. அடுத்த மாடு பி கே செவலை நினைவாக தொண்டைமாந்துறை ஏடிஎம்கே கிளை செயலாளர் பாஸ்கர் மாடு காளிவா.
சூர்யா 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 உமன் கொலை சூர்யா.
ஆஹா, சூப்பர் மாடியா. மாடு ரெண்டு மாடு,
வாமா, ஒரு பையன் மிஸ்ஸிங். அவங்க
அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மினி கண்ட்ரோல் வச்சுட்டு அவங்க பேரண்ட்ஸ்.
அந்த போன மாட்டுக்கு பிரைஸ் கொடுத்துருங்க. உள்ள விளையாடுற மாடு பிரைஸ் வாங்கிக்கங்க. அடுத்த மாடு வாடி வாசல்ல மாடு கொஞ்சம் வேகமா அனுப்பிச்சு விடுங்க. பின்னாடி ரொம்ப சுலபமா வருது. விழா கமிட்டியார் கொஞ்சம் பாருங்க மாட்டை. இந்த விழா கமிட்டில எங்க தான் இருக்கீங்கன்னு தெரியல, கொஞ்சம் கீழே இருங்க, போய் பின்னாடி வாடி வாசல்ல பாருங்க. நம்மளுடைய அருமையான ஜல்லிக்கட்டு பெரம்பலூர் மாவட்டத்தினுடைய புகழ்பெற்ற தொண்டைமாந்துறை ஜல்லிக்கட்டு விழா மிகவும் சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை மற்றற்ற மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
போலீஸ் வாங்க, முன்னாடி வாங்க. போலீஸ் வாங்க, கொஞ்சம் இந்த மாட்டை அனுப்பிவிடுங்க, முன்னாடி வாங்க.
தங்கப்புடன்பட்டி புல்லட் குரூப்ஸ் விக்கி அவர்கள் மாட்டு கயிறு போட்டு கொஞ்சம் ஓட்டிட்டு போங்கண்ணே.
எப்பா அந்த ஆட்டோ எடுத்துட்டு வாப்பா. எப்பா அந்த ஆட்டோ எடுத்துட்டு வந்து அந்த மாட்டை ஓட்டிட்டு போப்பா.
வாங்க, மெடி போலீஸ் பிக்கப் வாங்க.
தமிழகத்திலே புகழ்பெற்ற காளை உங்களது காளை.
வாப்பா வாப்பா, ஆட்டோ எடுத்துட்டு வாப்பா. எப்பா அந்த ஆட்டோ எடுத்துட்டு வாப்பா. அந்த ஆட்டோ எடுத்துட்டு வந்து அந்த மாட்டை ஓட்டிட்டு போப்பா. போச்சுடா, அந்த டைனிங் டேபிள் போச்சுடா, போச்சுடா, டைனிங் டேபிள் முடிஞ்சுடா, டைனிங் டேபிள் முடிஞ்சுடா.
ஆடா பாவி சிங்க.